மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் விரிவாக்க பணிகள் மந்தகதியில் நடைபெறுவதாக ரயில் பயணிகளிடையே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து இப்பணிகளை மயிலாடுதுறை எம்பி சுதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நடைமேடையில் பதிக்கப்பட்ட டைல்ஸ் உடைந்து தரமற்ற முறையில் இருந்ததைக் கண்டு அவர் ஒப்பந்ததாரர்களிடம் பணிகளை சரியாக செய்யுங்கள், மீண்டும் மீண்டும் உடைப்பதற்காகவா டைல்ஸ் போடுகிறீர்கள், இந்த பணிக்காக மீண்டும் நிதி ஒதுக்க முடியுமா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். தொடர்ந்து சமையல் கூடம், தங்குமறை கட்டுமான பணிகளை பார்வையிட்ட பின்னர் பேட்டரி கார் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்று ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய போது ஓட்டுநரிடம் இருந்து சிகரெட் வாடை வந்ததால் பேட்டரி கார் ஓட்டும்போது சிகரெட் பிடிக்காதீர்கள், சிகரெட் நாற்றம் அதிகமாக உள்ளது என்று அறிவுறுத்தினார். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மயிலாடுதுறை வழியாக எண்பத்தி எட்டு ரயில்களுக்கு மேல் சென்னை செல்லும் நிலையில் ஒரு சில ரயில்கள் மட்டுமே மயிலாடுதுறையில் நின்று செல்கிறது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக அவதியடைகின்றனர். சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வரும் பயணிகள் மீண்டும் உடனடியாக சென்னைக்கு திரும்பிச் செல்லும் வகையில் இன்டர்சிட்டி ரயில் சேவை ஏற்படுத்தி தர ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இன்டர்சிட்டி ரயிலை உடனடியாக இயக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ரயில்வே பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை பகுதியில் இரட்டை வழிப்பாதை இல்லாதது மிகப்பெரிய குறைபாடாக உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படவில்லை. ரயில்களில் பயணிக்கும் நான் அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து பலமுறை புகார் தெரிவித்துள்ளேன். இரட்டை ரயில் வழித்தடம் ஏற்படுத்துவதற்கு வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பேச உள்ளேன். மயிலாடுதுறை தரங்கம்பாடி வழித்தடத்தில் மீண்டும் ரயில் சேவையை துவங்க வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து நான் தென்னக ரயில்வே பொது மேலாளரிடம் பேசிய போது என்னுடைய கவனத்திற்கு வரவில்லை என்றும், தரங்கம்பாடி ரயில் சேவை மீண்டும் துவங்குவது குறித்து ஒரு குழு அமைத்து அந்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக என்னிடம் தெரிவித்தார். ஆன்மீக சுற்றுலா தலமாக உள்ள மயிலாடுதுறை ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு பயனளிக்கும் வகையில் தங்கும் விடுதி அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளேன். ஆனால் விடுதி அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இதுகுறித்து ஆவண செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளேன். ஆய்வின் போது நகராட்சி தலைவர் செல்வராஜ், ரயில்வே அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர்.
எண்பத்தெட்டு ட்ரெயினுக்கு மேற்பட்ட ரயில் வண்டிகள் மயிலாடுதுறையை கடந்து சென்னைக்கு செல்கின்றது, சென்னையிலிருந்து கடந்து மயிலாடுதுறையை கடந்து செல்கின்றது. ஆனா ஒரு சில ரயில்கள் மட்டுமே நின்று செல்கின்ற ஒரு சூழல் மட்டும்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் இங்கு ஆன்மீக பூமி, இந்த மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற இடங்கள்லாம் ஆன்மீக பூமி. நீங்க பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி, அப்புறம் நாக நாகூர் தர்கா போன்ற தர்காக்கள்லாம் இருக்கின்றது. அங்கு செல்லி வருகின்ற எல்லா மக்களும் வந்து ரயில்கள் சரியாக அந்தந்த நிலையங்கள் நிற்காம செல்வதால், குறிப்பாக கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் நிலையம் நின்று செல்லாமல் போவதால் வருகின்ற பயணியர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்க வாழ்கின்ற மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, ஆனா அதுக்கு ஏற்றா போல் ட்ரெயின் வசதிகள் இல்லை என்று நிறைய குறைகள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவரிடம் பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்து மனுவை அளித்திருந்தேன். அந்த மனுக்களுக்கு பரிசீலனை செய்வதாக உறுதியளித்திருக்கின்றார். ட்ரெயின் தருகிறேன் என்று நமது ஜெனரல் மேனேஜர் கூறினார். ஏனென்றால் மயிலாடுதுறைக்கு காலையில் ஐந்து மணிக்கு ஒரு ட்ரெயின், ஒரு மணிக்கு ஒரு ட்ரெயின், அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா பதி நைட்டு பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தான் ஒரு ட்ரெயின் இருக்கு. சோ இது இடைப்பட்ட நேரத்தில் ரயில் இல்லாத சூழல் காரணமாக நாம் கோரிக்கை வைத்தது அடிப்படையில் அது இன்டர்சிட்டி நான் உடனடியாக தருகிறேன் என்று சொன்னார். நான் வந்து ஒரு சேர் கார் ட்ரெயின் காலையில சென்னையில இருந்து வந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மறுபடியும் சென்னை கொண்டு காலையில மாலையில அந்த சர்வீஸ் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தது அடிப்படையில ஒரு இன்டர்சிட்டி முதலில் கொடுக்கிறேன். அது எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுகிறது என்பதை பார்த்து நான் வந்து ஃபர்தரா மற்ற ட்ரெயின் வருவதற்கான ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னார். சமீபத்தில் அவரோட உரையாடும் போது கூட அவர் சொன்னார், இப்ப ரெவென்யூ அதிகமா வருது மயிலாடுதுறையில அந்த இன்டர்சிட்டி மூலமாக, சோ நாங்க ஹாப்பியா இருக்கோம், நாங்க அடுத்த கட்டமான மற்ற ட்ரெயின் நின்று செல்வதற்கான ஆவணம் செய்வோம் என்று கூறினார். இந்த அம்ரித் பாரத் திட்டம் ஜனவரி மாதம் முடி முடிவு பெற்று ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இது தரமாக வர வேண்டும், ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மக்களின் பயனுக்காக சிறப்பாக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு பார்வையிட்டோம். இங்க நடைபெறுகின்ற ஆமாம் இங்க நடைபெறுகின்ற வேலை என்பது தரம் குறைவாக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக இந்த மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக எனக்கு வந்து புகார் மனு வந்ததின் அடிப்படையிலேயும் வேலை என்பது ரொம்ப ஸ்லோவா நடந்துட்டு இருந்துச்சு.
சைட்டு பேர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் ஆஹ் நான் குறிப்பாக ரயில்வே அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கும் போது கூட அவர் கேட்ட முதல் கேள்வி அம்ரித் பாரத் திட்டம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார். நான் சொன்ன ரொம்ப ஆமை வேகத்தை நடந்துட்டு இருக்கு சார், நீங்க ரொம்ப எக்ஸ்பிரஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அந்த திட்டத்தை, ஆனா எங்க மாவட்டத்துல ரொம்ப ஆமையா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனடியாக செய்வதற்கு ஆவணம் செய்யறன்ற ஒரு கையெழுத்து போட்டு ஒரு நோட் போட்டாரு. இம்மீடியட்டா நான் பாக்குறேன்னு.